அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் எவ்ரிவன். இன்றைக்கி ஒரு பிரியாணி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது யூஸ்வலாக பண்ணுற மாதிரி இருக்காது. இந்த பிரியாணி ரொம்ப ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும், ஸ்மோக்கி ஃப்ளேவரும் இருக்கும். இது சிக்கன் டிக்கா பிரியாணி தான். வாங்க பார்க்கலாம். ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. இப்போ மேரினேஷன் தான் பண்ண போகிறோம். ஒன்றரை கப் கர்ட் சேர்த்துக்கோங்க. ரெண்டு table spoon ginger garlic paste சேர்த்துக்கோங்க. இதை நீங்கள் போன்லெஸ் சிக்கன் இதில் சேர்க்காதீங்க. போனோட சிக்கன் போட்டால் தான் பிரியாணி நல்லா டேஸ்டியாக இருக்கும். One table spoon chilli powder, கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒன் டேபிள் ஸ்பூன் தனியா, கரம் மசாலா, ஹாஃப் டேபிள் ஸ்பூன் ஜீரா பவுடர். அதுக்கப்புறம் நீங்கள் ஒன் டேபிள் ஸ்பூன் பெப்பர் இதில் சேர்த்துக்கோங்க. ஒரு லெமன் ஜூஸ் எடுத்து இதில் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து கஸ்தூரி மேத்தி இதில் சேர்த்திங்கன்னா நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். அந்த சிக்கன் மேரினேட் பண்ணும்போது ஒரு டேபிள் ஸ்பூன் கஸ்தூரி மேத்தி க்ரஷ் பண்ணி போட்டுக்கோங்க. இது கஸ்தூரி மேத்தி சேர்க்குறதுனால அந்த சிக்கன் மேரினேட்டுக்கு ஒரு தனி ஃப்ளேவர் வரும். அதுக்கப்புறம் தேவையான அளவு சால்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து சிக்கன் வந்து ஒரு டூ ஹவர்ஸ் மேரினேட் பண்ண விடுங்க. அப்போ தான் அந்த மசாலா நல்லா சிக்கனுக்குள்ளே இறங்கும். நான் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா கூட சேர்த்துக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் இந்த மசாலா நான் சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் நம்ம வாஷ் பண்ணி வச்சுருந்த சிக்கன் எல்லாமே போட்டுக்கோங்க. போன் உள்ள பீஸாகவே போடுங்க. இது எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நம்ம எவ்வளோ தூரம் நான் வந்து மேரினேட் பண்ணி விடுறோமோ அவ்வளோ தூரம் அந்த சிக்கனில் மசாலா நல்லா இறங்கும். இது வந்து நான் த்ரீ ஹவர்ஸ் நான் மேரினேட் பண்ணுறதுக்கு விட்டுட்டேன். அதுக்கப்புறம் ஒரு பேன் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு என்ன ஆயில் வேணும் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் நார்மல் ரீஃபண்ட் ஆயில் தான் சேர்த்துக்கிட்டேன். அது இது வந்து நம்ம ரொம்ப ஃப்ரை பண்ண வேண்டாம், டீப் ஃப்ரை பண்ண வேண்டாம். ஷாலோ ஃப்ரை மாதிரி பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம வந்து பாதி சிக்கன் தான் அந்த பிரியாணியில் சேர்க்க போகிறோம். பாதி சிக்கன் வச்சுடுங்க. அது வந்து தம் விடும் போது அது மேலே போடுறதுக்கு கரெக்டாக இருக்கும். நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வரைக்கும் விடுங்க. இது நம்ம யூஸ்வலாக பண்ணுற பிரியாணி மாதிரி இருக்காது. இது ரொம்ப நல்லா ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும் இந்த பிரியாணி. நார்மலாக அந்த பிரியாணி மசாலா அந்த சிக்கனில் இறங்காது. ஸோ இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நான் அந்த ஃப்ரை பண்ண அந்த ஆயிலை வந்து நான் பிரியாணி பாட்டில் சேர்த்துக்கிட்டேன். அதோட கொஞ்சம் ரீஃபண்ட் ஆயிலும் கொஞ்சம் கீயும் நான் சேர்த்துக்கிட்டேன். ஆயில் வந்து நீங்கள் மெஷர்மெண்ட்டுக்கு ஏற்ற போட்டுக்கோங்க. ஒரு பட்டை, ரெண்டு ஏலக்காய், மூணு கிராம்பு, ஒரு பிரிஞ்சி இலை. ஆயிலில் இந்த மூணு ஃப்ளேவரும் இறங்கணும். அதுக்கப்புறம் நான் ஒரு எட்டு வெங்காயம் வந்து ஸ்லைஸாக சாப் பண்ணிக்கிட்டேன். வெங்காயம் எவ்வளோ தூரம் நீங்கள் ஸ்லைஸாக கட் பண்ணுறீங்களோ அப்போ சீக்கிரமாகவே இது ஆயிலில் ஃப்ரை ஆகிடும். அதுக்கப்புறம் உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ப நாலு பச்சை மிளகாய் நான் சேர்த்துக்கிட்டேன். இது சீக்கிரமாக வதக்கணுன்னா நீங்கள் வந்து கொஞ்சம் சால்ட்டு சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க.
ஆனியன் வந்து கொஞ்சம் நல்ல கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் விடுங்க. அதுக்கப்புறம் நான் ஒரு பத்து டேபிள் ஸ்பூன் வந்து ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு சேர்த்துக்கிட்டேன். எனக்கு ஸ்பூன் மெஷர்மெண்ட்டு தான் தெரியும். ஸோ எனக்கு இதுதான் கன்வீனியன்ட்டு. நீங்கள் one fifty gram ginger garlic paste சேர்த்துக்கோங்க. நான் இது ஒன் கேஜி அளவில் நான் சமைக்கிறேன். ஆனியனும் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டும் நல்லா வதங்கட்டும். அந்த ரா ஸ்மெல் போகிற வரைக்கும் விட்டுடுங்க. எப்போவுமே வந்து நம்ம மசாலா வந்து ஆயிலே போட்டால் அந்த பிரியாணியோட கலர் வந்து என்ஹான்ஸ் பண்ணும். நான் one table spoon chilli powder, ரெண்டு டேபிள் ஸ்பூன் தனியா பவுடர், ரெண்டு டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கிட்டேன். எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது நான் ஒரு அஞ்சு தக்காளி வந்து கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. எப்போவுமே பிரியாணியில் வந்து நம்ம ஓவராக ஸ்பைஸ் வந்து சேர்க்கவே கூடாது. அந்த கிராம்பு, அன்னாச்சி பூ அதெல்லாம் ரொம்ப சேர்க்கவே கூடாது. அப்புறம் அந்த ஃப்ளேவர் தான் ரொம்ப என்ஹான்ஸ் ஆகிடும். ஸோ எல்லாமே வதக்கிட்டு நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருந்த சிக்கனையும் நம்ம ஆட் பண்ணிக்கோங்க. சிக்கன் ஆல்ரெடி நம்ம ஃப்ரை பண்ணனால அது செமி குக்காக இருக்கும். இதில் சேர்க்கும் போது நம்ம ரொம்ப குக் பண்ண விட வேண்டாம். ஒன்றரை கப் கர்ட் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவு புதினா, கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. எப்போவுமே பிரியாணி செய்கிறதுக்கு முன்னாடி ஒரு ஹாஃப் அன் ஹவர் பிஃபோரே ரைஸை வந்து தண்ணியில் ஊற வச்சிடுங்க. அப்போ தான் பிரியாணி வந்து நல்லா உதிரி உதிரியாக வரும். எல்லா மசாலாவும் இந்த சிக்கனில் ஊறுற மாதிரி நல்லா சாட்டே பண்ணுங்கள். தேவையான அளவு உப்பு காரம் நீங்கள் பார்த்து போட்டுக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவையான ஸ்பைஸோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஒரு கப் ரைஸ்க்கு ஒன்றரை கப் தண்ணி விடணும். நான் மூணு கப் தண்ணி விட்டுருக்கேன். அதுக்கப்புறம் ரெண்டு லெமனோட ஜூஸ் வந்து நான் இதில் சேர்த்துக்கிட்டேன். ஒரு ஹை குக்கு விடுங்க. இதில் ஒரு டென் மினிட்ஸ் நல்லா தண்ணி அது கொதிச்சதுக்கப்புறம் வடிகட்டி இந்த ரைஸை சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம ஒரு டென் மினிட்ஸ் ஹை ஃப்ளேமில் வந்து விட்டுடுங்க. மூடி போட்டு வேக விட்டுடுங்க. இப்போ கொஞ்சம் வாட்டர் கன்சிஸ்டண்ட்டில் இருக்கும். இப்போ கரெக்டாக நம்ம தம் பண்ண விடலாம். ஒரு தோசைக்கல்லில் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த பாட் வச்சுட்டு நான் இந்த மாதிரி ஒரு இடிக்கல் வச்சுக்கிட்டேன். பாருங்கள், பிரியாணி நல்லா உதிரி உதிரியாக வந்துடுச்சு. இப்போ நீங்கள் பேலன்ஸ் நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருந்தோம்ல அந்த சிக்கன் வந்து இதில் இந்த மாதிரி பிரியாணி பாட்டில் மேலே வச்சுடுங்க. இந்த மாதிரி வைக்கிறதுனால அந்த நம்ம ஃப்ரை பண்ண அந்த சிக்கனோட ஃப்ளேவர் நல்லா இறங்கும். அதுக்கப்புறம் ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. கங்கை வந்து நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் வந்து நெய் இல்லைன்னா ஆயில் இது மேலே ஊற்றுங்க. எதனால் இது பண்ணுறோன்னா நல்ல சிக்கனோட ஸ்மோக்கி ஃப்ளேவர் இதில் இறங்கும். நார்மலாக பண்ணுற பிரியாணி விட அந்த ஸ்மோக்கி ஃப்ளேவர் நல்லா இன்ஃப்யூஸ்ட் ஆகும் இந்த பிரியாணி மேலே. நான் இந்த மாதிரி வெயிட் கல் வச்சுட்டேன். ஒரு டென் மினிட்ஸ் கழித்து பாருங்கள், செம்மையாக ஒரு ஒரு அத்தன்டிக் ஃப்ளேவரான ஒரு smoky chicken tikka biryani ready ஆகிடுச்சு. நான் வந்து சீஸ் கேக் கொஞ்சம் இருந்தது ஸ்வீட்டுக்கு. ஸோ தயிர் பச்சடி, கத்திரிக்காய் சிக்ஸ்டி ஃபைவ், அதுக்கப்புறம் இந்த பிரியாணி இப்படி தான் நான் சர்வ் பண்ணேன். இது ரொம்ப டேஸ்ட்ஃபுல்லாக இருக்கும். ஃப்ளேவரும் ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். நம்ம யூஸ்வலாக சாப்பிட்ற பிரியாணி மாதிரி இருக்காது. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா மறக்காமல் என்னை ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.